நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக எனைச் செய்திடும் குருநாதா அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவவாக்கிய வாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனி